அச்சிறுப்பாக்கம் பேரூராட்சியில் புரட்சி தலைவி ஜெ ஜெயலலிதா எட்டாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் ஆணைக்கிணங்க, மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினரும் கழக மகளிர் அணி இணை செயலாளர் கழக செயற்குழு உறுப்பினருமான கு மரகதம் குமரவேல் ஆலோசனைப்படி இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா எட்டாம் ஆண்டு நினைவு தினம் அச்சிறுப்பாக்கம் பஜார் பகுதியில் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அச்சிறுப்பாக்கம் பேரூர் கழக செயலாளர் ஏ இ முருகதாஸ் தலைமையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு காலை சிற்றுண்டி உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அச்சிறுப்பாக்கம் பேரூராட்சி நகர கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.